நான் தமிழன் பிறந்தேன்.
ஓகே ஓகே சூப்பர்.
ஒரு ஆள் காட்டுப்பட்டி குமார், காட்டுப்பட்டி குமார் சிறப்பு சைக்கிள் சட்டை பிடிக்கிறாங்க. பிடிச்சேன். Super super super. நோய்க்குடா தெக்க வடக்க கிழக்கு மேற்கு நோய்க்குடா. லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் நோய்க்குடா. ஏய் மாட்டுக்கார நாயக்கு சுரிய, மாட்டுக்கார சுரிய. சூப்பர் மாடுங்க. பிடிக்காத மாடு எடுத்து
தம்பி கையில இருந்து போடு.
மாடு தரங்க. ஏழு
கூட்டு போயிரு, கூட்டு போயிரு, மாடை கூட்டு போயிரு.
காட்டுப்பட்டி குமார் எவ்வளவு சிறப்பு சைக்கிள் பிடிச்சாரு. முனி
தம்பி தயவு செய்து கையில இருப்பா ப்ளீஸ். ஏய் பேர் கையில நிக்கல, இறங்கு. கை லேட் பண்ண
முனியாண்டவர் விழாக்குழு சார்பாக காட்டுப்பட்டி முனியாண்டவர் விழாக்குழு சார்பாக வந்த மாடு
தம்பி.
மலராம்பட்டி எம்பிஆர் பெரியசாமி மாடு.
மாட்டுக்கு
பிஜேபி தலைவர் ராமச்சந்திரன் வழங்க ஒரு கட்டில்.
தம்பி மாட்டுக்கார இருக்காத, மாட்டுக்கு நீங்க இருக்காத. ஏய் மாட்டுக்கார இருக்காத, மாட்டுக்கார வெளியே இழுத்து விடுவாங்க மாட்டை.
கேள்வி மகேஸ்வரி வழங்கும் சிறப்பு பணம் அள்ளி கொட்டையா பணத்தை போட்டு மங்களப்பட்டி எம்ஆர்பி பாரதி சார்பாக வந்த மாதிரி ஸ்ரீரங்கப்பட்டி வி சாமிநாதன் மாடு அசாத் சேது பெருமக்கள் வீட்டு ஊர் பொதுமக்கள் வழங்க ஒரு கட்டில். தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். டேய் போட்டானா அங்க பாரு, நல்லா ஐயோ வந்தாருடா.
ஒரு ஆள் லாக் பண்ணுங்க. அப்படியா? சூப்பர்.
ஏய் அட மாட்டுக்கார மாட்டுக்கார நீ மாட்டை உரிமையே சொல்லவே முடியாதா?
ஒரு ஆள் முயற்சி பண்ணு.
மாட்டு வாழை பிடிக்கிறவங்க என்ன சொல்றது?
இந்த ஆள் முயற்சி பண்ணு.
மாடு வெட்டி போடுது. மாட்டு வாழை பிடிக்கிறோம் கலந்துல செவப்பட்டி கணேசன் வளர்ந்த மாடு சிட்டு கீழே புறவங்களுக்கு புகழ் ஜெகதி சார்பாக வந்த மாடு. கொட்டியார் ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு கட்டு மர புல்லட்டா மாடு வெட்டி போடுது. முள்ளூர் வேலுமணி குரூப்ஸ் ஜிஎம்ஆர் ரங்கராஜ் ரெண்டாயிரம் நம்ம பிடிச்சா முள்ளூர் வேட்டப்படியா கொப்பா முள்ளூர் வேட்டப்படி நிக்கிறா. முள்ளூர் வேட்டப்படி காட்டுப்படி முன்னேற வாசல்ல முள்ளூர் வேட்டப்படி நிக்குது. முடிஞ்ச அப்படி முடிஞ்ச அப்படி தொட்டுப்பா தொட்டுப்பா.
மாட்டுக்கார வெளியே போடு.
மாட்டுகளே மாடு மாடு எழுநூறு ரூபாய் கவுண்டிங் இல்ல கிடையாது.
மாட்டுக்கார வெளில போடு. ஏய்
முள்ளூர் வேட்டப்படி மாடு பிடிச்ச சிறப்பு பரிசா கிட்ட நீங்க பச்சை கலர்ல எங்கேயா போறீங்க? பச்சை கலர் எங்க போறீங்க? ஏய் முள்ளூர் வேட்டப்படி தாத்தா படிக்கிறியா?
மாட்டுக்கார வெளியே போடு. மாடு
உன் குலசாமி வேட்டப்படிய கூட்டி வந்துருச்சியா? முடிஞ்சா புடிச்சு பாரு. பரவாயில்ல. தஞ்சாவூர் காரங்க பாத்துருக்கீங்களா? இந்த பாத்துக்கங்க. ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் பச்சை கலர் அழகா ஒழுங்குடா. தெக்க வடக்க கிழக்கு மேற்கு ஒழுங்குடா.
லெஃப்ட் ரைட் நொறுக்குடா. ஒரே ஆளு கவுண்டிங் ஸ்டார்ட் இருங்க. ஒரு ஆளு நொறுக்குடா. ஒட்டாது ஒட்டாது. ஏய் கிட்ட வாயா, கிட்ட வாயா. ஒரு ஆளுப்பா. காட்டு பட்டிக்கல வேட்டமுடி முடிய வாசல்ல வேட்டமுடி. என்னப்பா பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? பிடிக்க ஆள் இல்ல. தரமான தரம் படுத்திருச்சு. முள்ளூர் வேட்டமுடி மாடு வெற்றி பெற்றது.
ரைட், பாய மாட்டுக்கார கை போடு, உடனே கை போட்டு அப்புறம் எப்படி அடுத்த நாள் இல்லையா?
சும்மா போயிருக்கிற மாடு முள்ளூர் வேட்டமுடி குரூப்ஸ் ஜிஎம்ஆர் ரெங்கராஜ் மாடு. ஆனா மாடு ஏற்ப மாடு ஏற்ப வீரகுடி நாடு தினேஷ் அம்பலம் நினைவாக புதிய மதினா மரக்கடை மாடு சேதுபதி கம்மநாடு ஊர் பொதுமக்கள் வந்து ஒரு கட்டி. ஆனா வேட்டமுடி கையில போடுங்க. ஒரு கூட்டம் சேதுபதி மாடு வெட்டி
தம்பி பாய போடு, பாய போடு, மாட்டுக்கார தம்பி பாய விடு.
மாறி யாருப்பா மாறி மாடு கையில போடுற என்ன போடுறீங்க?
ஏய் தம்பி கையில போடு, கையில போடு, நீ தள்ளிக்க, நீ பாய விடு, மறிச்சு விடுறாத, தள்ளிக்க. மாடு கவுண்டிங் இருக்கு, கட்டி விடுறாத.
வாரவர் வாராப்பு நாடு சம்படி அமரன் மாடு ஏகே பேரரசு. ஏ தம்பி நாலு இருபதாமா இருக்கு கத்துறா. ஏய் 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 சாமி பையனுக்கு முடி ஐயா வந்துட்டாரியா. ஒரு அண்டா பீஸ் கட்டணம் ஒரு அண்டா
ஏய் எதுக்கு நீங்க தள்ளியா?
மாடு வெற்றி பெறுது.
ஏய் காவல்துறை மாட்டுக்கு பாய விட மாட்டாங்க.
கையில போடுமா, கையில போடுமா.
ஏய் வெளியே போடா.
ஆனா கவுண்டர் பாப்பா கூப்பிடுங்க.
ஏய் பாய விடுறா, எருமை மாடு மாட்டுக்காரன் பாய விடுங்க, போவாரு
நன்றி நன்றி. ஒரு மூணே போகுது அந்த மாட்டு பின்னாடி. மானகுடி
வெளியே போ. பிரைஸ் சொல்லாதப்பா. மாட்டுக்காரர் வெளியே பிரைஸ் சொல்லாத.
அழகா அழகா
நல்ல மாடு, நல்ல மாடை கெடுத்துட்டாங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு நல்ல மாடு, பிரைஸ் கொடுக்காத, கூட்டிட்டு மண்ணால. ஏன் மாட்டை கெடுக்கிறியா? நல்ல மாடு தானே.
பெருங்குடி ஊர் பொதுமக்கள் வந்து ஒரு கட்டில் மாடு பிடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டில் கொடுங்க பிளீஸ். தண்ணி விட்டா ஐயோ யாப்பே அச்சுப்பா மாடு வெற்றி பச்சை கொண்டு பச்சை கொண்டு போ. Jallikattu ராஜேஸ்வரர் கட்டில் மாடு ரெண்டு ஈட்டுக்கு ஈட்டியை கொண்டு போகுது. மாடு வெற்றி பெற்றது.
ஓடி அப்படின்னா
மாட்டை பார்த்தா விலை இருக்கும், பூமியை பார்த்தா புதை இருக்கும், இந்த மாட்டை பிடிச்சா பரிசு இருக்கும். அதெல்லாம் எப்படி பண்ணக்கூடாது. திருவாரூர் தேரியா, திருவாரூர் தேர் பாருங்க. திருவாரூர் தேர் ஒரு ஆள் தொட்டு பாரு, தொட்டு பாரு.
முடியாது. பயப்படாத, ஓட்டு.
நோக்குடா, நோக்குடா, நோக்கியா. அது அற்புதம். மிரட்டி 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 எடுத்து பிடிக்க மாடு.
இந்த மாதிரி மாடு
மாடு கொள்ளாப்பட்டி ஊர் பொதுமக்கள் ஒரு கட்டு மாடு மாடு வெற்றி மாடு.
சூப்பரா
ஆமாமுக அன்புடைய முத்தாளர் ஒரு கட்டு.
ஓட்டு, ஓட்டு, சூப்பரா ஓட்டு.
ஒரு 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 போய் மாடு சூப்பர் மாடா.
ஏய், மாட்டுக்கார வெளியே போயா, நல்ல மாடு போட்டு.
கொள்ளாப்பட்டி ஊர் பொதுமக்கள் ஒரு கட்டு.
ஓட்டு, ஓட்டு.
ஏய், அந்த அஞ்சு இல்லப்பா. மாடு வெற்றி பெற்றது. சீக்கிரம் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனி மே திரவதி செந்தில் வழங்கும் டைனிங் டேபிள் இருநூறு வெள்ளி. அழகா மாடு வெற்றி பெற்றது. பொன் வாசநாதன் நாற்பது வெள்ளி பொன் வாசநாதன் ஒரு கட்டு. மாடு சூப்பர் அலசிய மாடு வெற்றி பெற்றது. ராஜா
புடியா புடியா
மாடு சூப்பர் மாடு சிஆர்எஸ் ஒரு கட்டு மாடு வெற்றி பெற்றது. தப்பு போப்பா, நூத்தி இருபது போப்பா. ஏய் ஏய் சண்டை கொண்டு தீராத்தூர் செந்தில் குமார்.
புடியா தம்பி, புடியா புடியா ஓட்டியா ஆட்டியா ஒரு வெளியே போடா வெளியே.
ஏய் ஏய் நூத்தி பதினாலு போங்கப்பா, போடா தம்பி. நான் பண்றியா?
ஆ, வெளியே புடி, கட்டை கிளம்பிட கொஞ்சம் எட்டி புடி.
ஏ செந்தில் குமார் பொன் வாசநாதன் ஒரு கட்டு.
ஒரு
புரியல திட்டில தொண்டமான் சுப்பிரமணிய காவல்துறை வழங்க ஒரு அண்டா. அழகா அழகா மாடு வெற்றி பெற்றது. அடிச்சு வாங்கப்பா. அழகா அழகா நேர வைத்தூர் கீரனூர் பட்டையர் மாடு. திருச்சி கொட்டப்பட்டு சுனில் பட்டையர் மாடு. மாடு சூப்பர் மாடு கட்டி ஆமாமுக அன்புடைய முட்டாளர் கட்டு மாடு வெற்றி பெற்றது. ஊர் போகும்போது காட்டு நொறுக்குதா நொறுக்குதா. வாரவர் வராப்பு நாடு முத்துமணி துணையோடு நீண்ட நிலையில் ஏழு இரண்டு தாண்டக்கூடிய முத்துமணியா. ஏய் தம்பி தம்பி தண்ணி தான் அடிச்சுக்கிறா, ஏன்டா இப்படி பண்ற தம்பி?
ஏய், எல்லாம் ஓட்டு போ ப்ளீஸ். நல்ல மாடு எல்லாம் ஓட்டி போ. ஏய் போயா, எல்லாம் ஓட்டி போயா.
தம்பி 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 வெளியே போப்பா.
அவுட்டாச்சு. ரிட்டர்ன் வரும்போது ரிவர்ஸ் ஒரு திரும்ப போறா. ஒரே போறா.
முத்துமணி பை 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 வாரே வாரே முத்துமணி போகிறா. வாரே வாரே முன்னாடி முத்துமணி போகிறீங்க. ஏஎம் செல்வம் வீட்டுக்கு வந்தது. காட்டுப்பட்டி ஏஎம் செல்வம் வீட்டுக்கு வந்தது. பூசத்தை சரவணன் கற்பகம். நோய்கா நோய்கா நோய்கி
மாடு திரும்பட்டா, ரிவர்ஸ் வருது திரும்பட்டா.
அழகா போடா போடா போடி பாத்தியா ஒரே ஒரே
மாட்டு ஏய், மாட்டுக்காரன் கிட்ட போங்க.
ஏஎம் டிரான்ஸ்பர் குமாரே சூப்பர் சைக்கிள் மாடு சூப்பர் மாடு
மாட்டு மாட்டு மாட்டுக்காரன் கிட்ட.
மாடு வெற்றி.
தம்பி மரியாதை கையில இழுத்து போயிரு. நல்ல மாடு கூட்டி போயிரு. அடுத்த மாடு உள்ள
குறையாப்பட்டி நேதாஜி வீரர் விளையாட்டு பேரவை பாளைய நாடு வீரர் விளையாட்டு.
சார் வைங்க சார், வாங்க ஒண்ணு வைங்க. கீழே இறங்கி.
ஏ மாடு கையில பிடிச்சிட்டு போ. மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. ராமகிருஷ்ண ஆக வழங்கும் ஒரு கத்தி. ஏ புடிச்சு புடிச்சு திருப்பி இருக்கு. ஆந்திரகுரு கோட்டு முனீஸ்வரர் மாடு கோட்டை கட்டவன் குரூப்ஸ் மாடு.
ஈசா வீட்டுப்பா.
ஏய் வேற தம்பி, எத்தனை மாடு குத்துனாலும் சரி பரிசு விட மாட்டான் அந்த பையன். பத்து பையன்.
கையில
வீர் வெள்ளை வெள்ளை கோட்பட்டி வாராப்பூர் பாலடி கருப்பர் கோவில் மாடு போட்டானா ஒரு சுத்து நல்லா பிடிச்சி விட்டாங்க. ரெண்டு சுத்து, இந்த ஒரே ஒரு சுத்து காலையில பிடிக்க நல்லா பிடிக்க. சூப்பர் சூப்பர். வீரர் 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 வெற்றி பெற்றாங்க. கைதடி கைதடி உற்சாகப்படுத்துங்க. சத்தம் பத்த மாடு நல்ல மாடு. அங்க பாரு.
சேஃப்டியா இருக்கு.
ஏய் வாங்க கைது பிடிச்சா. ஏய்
ஏய் கையில
ஏய் ஏய்
மெதுவா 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 தம்பி.
மாடு அடே அடே வாங்க போட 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 பேர சொல்லுங்க. மாடு வேற மிரட்டுங்க மிரட்டுங்க. காட்டி சித்த பாரு கொடைய ஆளுங்க ஆளுங்க. மாடு போட மாடு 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 வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க போயா.
ஆயிரத்தி நாடு சார்பாக வந்தபோது ஆறு ஒத்தர் புள்ளி பாண்டி மாடு. ஏன்டா தம்பி? கிராமத்தில் அவைத்தலைவர் எஸ் ஜான் கேட்டுப்பாரு.
அப்படி
அழகா மேட்டுப்பட்டி சிறப்பு அண்டா மாடு வெற்றி பெற்றது. சொப்பனானப்பட்டி ஸ்ரீகாந்த் மாடு மேட்டுப்பட்டி சிறப்பு வழங்குற அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் தொட்டுப்பா தொட்டுப்பா கிட்ட நெருங்கிப்பா. நொறுங்க நொறுங்கிறாரு. பை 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 லெஃப்ட் right நொறுங்குறா. Left right நொறுங்குறா. நின்னா தேரி நடந்தா சக்கு சக்கரா பாஞ்சா பாய புலி பட்டா பஞ்சு ஓட்டாயா அடையா.
மாட்டுக்கார வெட்டி போடு. நல்ல மாடு. மாட்டுக்கார வெட்டி போடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் கையெழுத்தா நல்லா பிடிச்சிக்கா. இன்னும் ஒரு புடி நல்லா பிடிச்சிட்டு நல்லா பிடிச்சிக்க. ஒரே ஒரு புடி எக்ஸ்ட்ரா. வீரர் வீரர் வீரர்கள் கை காலில் கை மாட்டி கவனம்.
தம்பி கால கவனமா இருக்கு, கவனமா இருக்கு.
மாடு தரமான மாடா நல்ல எதிராக உண்டு. காலை மாட்டிக்கிறோம் தம்பி.
ஆ கவனம். ஆ ஒதுங்க.
அப்படி பார்த்தா கூட இந்த பையன் பார்க்கல. ஏற படமா.
சூப்பர் மாடு போடு தம்பி. மாட்டு கையில லேட் பண்ணாத, இழு சுத்தாத, லேட் பண்ணாத, கையில மாடு கையில
மீனப்பட்டி சீமை புதிய எம் எம் we transport செல்ல கோண வீரா மேட்டுப்பட்டி சின்னத்துறை வழங்க ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் புடிச்ச பாரு. எங்க பாப்பா மொட்டை மேலே ஏறுது. ஏன்டா தம்பி தள்ளுறான்? நான் பாப்பேன். அழகுடா அழகுடா. Super super.
அண்ணா தம்பி, ஆனவட்ட மாட கையில பிடி, கையில பிடியா, பிடிச்சியா நல்ல மாடு இழுத்துட்டு போய், இழுத்துட்டு போய்.
மாடு மாடு நல்ல மாட்டை கூட்டி போங்க. அங்கிட்டு பாக்குறாங்க பையன் பாக்குறேன். பொட்டிச்சாரம்பட்டி ஊர் காரைக்கால் சக்திவேல் வந்த மாதிரி பெருங்கூர் குட்டை கோயில்பட்டி
சூப்பர் மாடு
பச்சைக்கலர் கிட்ட நெருங்கி வா. என் தம்பி மொட்டை அடிச்சாயா?
கட்டுமா ஒரு ஆளு.
அலை ரோசாப்பூ குழுங்குது காட்டு பட்டவன் கருப்பு.
சூப்பர் மாடு ஒரு ஆள் கட்டு. ஆறு மாடு ஒரு ஆளு. ஒட்டு ஆளு, ஒட்டு ஆளு.
ஒன்றிய கவுன்சிலர் முத்துலட்சுமி சாமியா பெங்களூர் அவன் போய் நேர மாட்ட பிடிக்க போ. கட்சி சார்பாக கீழக்காயப்பட்டி கைலாசம் மாட்டு வியாபாரி மாடு ஐயனார் சுப்பராயருக்கு ஊர் பொறுப்பு வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சூப்பரா போட்டு தம்பி. குட்டியா போச்சு. நல்லா ஒரே ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றாங்க.
லாக் பண்ண எப்படி பிடிக்கிறீங்க?
சிறந்த மாடு போறாங்க. நெம்மேலிப்பட்டி இந்த சுரேஷ் அவர்கள் தான் சார்பாக வரவேற்கிறார்கள். சுருக்கப்பானா பார்த்துவோம். அழகுடா அழகுடா மிரட்டிட்டு போறா. புகழ் கோயில்பட்டி ஏழு பாபமையா அவர் மதுரை மாவட்டத்தில் தடம் பதிச்சாரு. இப்ப காட்டுக்குள்ள தடம் பதிப்பாரா? எங்க பாப்பா? ஒற்றை கொடியில் இரண்டு மீன்கள் தாவக்கூடிய பாண்டியர் பூமியில் புதுக்கோட்டை புகழ்ச்செல்லி வாழையே பறக்க வைத்த அழகுமான ஏவியம் கோயில்பட்டி ஏழு பாம்பு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில கம்பங்காடு ஊர் பொதுமக்கள் ஊர் பொதுமக்கள் ஒரு அண்டா
ஒரு ஆள் கட்டலாம், கட்டு.
தொட்டுப்பா.
எங்க புடிச்சு பாரு.
அழகா அற்புதம். மர புல்லட்டு மர புல்லட்டு கெட்டவங்க டீச்சர் புல்லு கட்டு போலாம். மாடு வெற்றி பெற்றது.
தாலி போட்டு கட்டுங்கடா.
மட்டை ஆறு பொதுவழி சின்னத்துறை நினைவாக மாடு மட்டை மட்டையை மடக்கிட்டார் பய
ஏய்
வீரர் வெற்றி பெற்ற ஒரு அண்டா. தெய்வ தம்பிகள் சுப்புலி மாடு முத்து. அந்த முத்துக்கு ஒரு கட்டில போடுங்க. கம்பங்காடு ஊர் பொதுமக்கள் தேவி மளிகை ஸ்டோர் வழங்கும் சிறப்பு பரிசு ஐநூறு. ஏய் தம்பி, ஃபர்ஸ்ட் எடுப்போம். ஃபர்ஸ்ட் தயவு போயிரு. பரிசு வாங்கிட்டியா? வாங்க. அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் ஜேபி ஆர் பிரதர்ஸ் தெய்வ தம்பிகள் சுப்புமணி மரம் முத்து. அது முறுக்கிட்டு குத்துறியா? மாடு ஒரு கட்டு
எங்க ஒட்டு முடியாதாப்பா. சூப்பர் மாடு ஒட்டே
போய் பார்த்துட்டாங்க. கிளம்புறேன்.
ஒட்டே.
உள்ள நிறுத்தி விடு, மாடு உள்ள வந்துருச்சு.
அண்ணே கல்பனே இந்த கொஞ்சம்
மாடு சத்தியம் சத்தியம் பறங்கி மாடு பறட்டு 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 சரட்டு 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 போயிடா. தேசிய மாடு மாடு சூப்பர் மாடு பாலாடி ஊர் பொதுமக்கள் ஒரு ஆள்
சூப்பர் மாடு எங்க எங்க ஓட்டு
நொறுக்குதா கிட்டவா எப்பா இது வந்து இரண்டாவது திருவாரூர் தேர். வேறு ஆடு மாடு வேங்கை அப்பு ரொம்ப பாருங்க அழகு தோரண எழுபத்தி ஒண்ணு பீஸ் பாருங்க.
ஆ கட்டி கட்ட மாட்ட கட்டியா சூப்பர்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு யாருக்கு பரிசுல யாருக்கு பரிசுல
ஒரு ஆள் அழகா புடிச்சு பாத்துக்கிறான் மாட்டை.
மாடு ஜி கே புவியரசு மாடு
ஓ கருப்பேன், நீ முதல்ல மேல இல்ல உன்னை.
வீரர் வெற்றி பெற்றார். பெருவூர் ராம் கம்பிக்கடை வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் அவன் நல்லா பிடிக்க சுட்ட வேணா கெடுக்கிற வாழ்க்கைய. வீரர் சார்பாக மாதபடி நிசாத் நிசாத் வந்த மாடு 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 மாவீரன் திருவள்ளுவர் வெங்கடேஷ் செட்டிய வழங்கும் ஒரு அண்டா. அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர். கருப்பு புல்லட்டு கருப்பு புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது.
ஏய் வெங்கடாஜ் புடி வேடி
தோட்டமாடி கே சந்திரன் பத்திரவெட்டியா இருக்கு வந்த மாதிரி கர்ணன் கொத்தரப்பட்டி முனி
ஒட்டே ஒரு சூப்பர் வேணா ஓட புடா ஓட புடா
அழகா முனிவாசல் எப்படியா முனியை பிடிக்க முடியும்? மாடு வெற்றி பெற்றது. ரவி பாலாளர் குறும்பர் பாலாளர் ஆறு ஒரு அண்டா.
ஒட்டே ஒட்டே ஒரு
தாளப்பட ராஜா ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. குட்டி குட்டி தம்பி ஒரு குத்து குத்துறா ஓட்டம் என்னையா? எங்க கொண்டு கொஞ்சம் இல்ல பத்து ரூபா
டேய் அவனை புடிங்க. சட்டை போடாம இருக்கான், அவன் குத்தா போதும் அவனுக்கு. ஓ மாட்டுக்கார யாரா அப்ப திருப்பி விடுறா? ஏய்
அவன் அருள் காட்டுப்பட்டி வெள்ளக்குட்டி மகன் தளபதி அவர் கிருஷ்ணன் அந்த மாதிரி வாழவாசல் பட்டால் பூசாரி மாதிரியா வாழவாசல் பட்டால் பூசாரி போல அண்டா. நல்லா வீரர் வீரர் கோவில் மாடு நாம சிதம்பர பூசாரி நினைவாக
புடிங்க, ஏய் சூப்பர்.
வாராப்பூர் நாடு சம்பத்தி அடைக்கல பூசாரி ஆத்தார் மாடு கம்மங்காடு மிரா செல்லமணி பூசாரி மாடு ஆறு இன்னும் எதிராளி நல்ல வரப்பாடி கவலைப்படாதீங்க.
ஓ கையை புடிச்சு புடிச்சு.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் கையை
மாடு சுப்பிரமணி மாவட்ட துணை
ஆ போயிட்டு வா.
மாடு வெற்றி பெற்றது. புருஷோத்தமன் வெட்டுவார் மாடு தஞ்சாவூர் மாவட்டம் பெரியம்மன் குடி ஆர் லட்சுமணன் வளர்ந்தார் மாடு மாட்டின் பேராஜ் ஒரு அட்டா பி ராமச்சந்திரன்.
செங்கல் நாடு we Kokkapatti வீரராசி தானே மாடு முள்ளி கமலாடு ஊர் போய் மாட்டை பிடிச்ச ஆயிரம் அது எங்க பிடிக்கிறது சிட்டா பறந்துட்டு திருவேங்கோடு
அருமையா
தொட்டுலே போன செல்லாது கோயில் மாடு கல்விடுதி மாடுமுத்து சுந்தராவது வந்த மாடு கம்பங்காடு ஊர் பொதுமக்கள் ஒரு கட்டில்.
ஒரு ஐநூறு சிறப்பு பரிசு. சூப்பர் மாடு.
கொஞ்சம் இல்ல
ஐநூறு.
கொஞ்சம் இல்ல. மூணு செல்லப்பள்ளி விருமாண்டி அந்த விருமாண்டி கம்பங்காடு ஊர் பொதுமக்கள் அவர் கட்டில் மாடு வெற்றி பெற்றது. குருவிய காடி பாலன் கோப்புலிகர் நினைவு மாடு பேரில் அன்பு தம்பிகள் சின்ன மருது பிஆர்எஸ் டிஜிட்டல் பைக் வழங்கும் டைனிங் டேபிள்.
ஒரு ஆள், ஒரு ஆள், சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள்.
அழகா அழகா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நல்ல தரமான மைக் செட்டி வந்து ஒரு அண்டா மாடு வெற்றி வந்தா சிறப்பு பரிசாக. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் யாருமே பேசல.
தம்பி, ஊராக
மாடு வெற்றி பெற்றது.
முன்னூறு சன்னாக டீச்சர் ரெடியா இருக்கு.
கடைசி உள்ளிகாப்பட்டி சாங்கிரி செல்லத்தை மாதிரி பார்த்தவன் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் விடுடா ஒழுங்கு போயிடும். சூப்பர் நல்லா விட்டாங்க. ஒரு பிளேஸா நான் ஒரே ஒரு முறை அந்த வீரர் வீரர் வெற்றி திருமணம் கடைசி அந்த மாதிரி வீரப்பட்டி கோயில்கள் காலையில் திருமாடு
மாடு நிமிஷம் வராது. மாடு திரும்ப பிடிக்கணும்.
பிஆர்எஸ் டிஜிட்டல் பைக் கட்டு இருக்கு. இந்த மாடு போல
திரும்ப வெளியே வரப்பா.
மாடு சூப்பர் மாடு கூப்பிட்டு மாடு வெற்றி பெற்றது. ஒரு சொர்க்கம் அதுதான் காட்டுப்பட்டி கட்டு வெட்டி மாடு வெற்றி பெற்றது. ராமச்சந்திரன் சார்பாக சூரப்பாளையம் புல்லாத்தி புல்லா வீரர் வெற்றி திருவண்ணாச்சி காளியம்மன் தேவர்கள் வீரர் வெற்றி.
சூப்பர் மாடு. எங்க புடியா ஒரு ஆள் புடியா.
அழகா மிரட்டி மட்டும் மிரட்டி போடுறா. அக்கறை வெங்கடேஷ் பாரு கோயிலப்பட்ட ஊர் கத்து போட்டாடா. சரியான டைமிங் ஒட்டியா வீரர் வெற்றி பெற்றா.
அருமையா ஒரு சூப்பர் கட்டு.
டைமிங் ஒட்டியா.
ஒரு ஆள் கட்டு. ஒரு ஆள் புடியா. ஏய், ஒரு ஆள்.
ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள் ஏய் அவன் யார் பரிசையா? அவன் குண்டு குண்டு தக்காளி விடுறா தம்பி. வெள்ள வருடத்தை ஊர் பொதுமக்கள் வந்து ஒரு கட்டில். ஏய் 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 தம்பி ஏய் ஏய் எங்க போற? ஏய் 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 தம்பி ஏய் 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 கோயில் வர்றாங்க. விடா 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 ஏய் தம்பி விடா. ஊர் பொதுமக்கள் வந்து ஒரு கட்டில்.
சூப்பர் மாடு.
அழகா அழகா அடே தம்பி, எத்தனை குத்துறோ குறைய வேண்டாம்.
இந்த
கிருஷ்ணன் மாடு அபியா எஸ் கே மின்னல் Photography.
தம்பி இந்தா சிறப்பு பரிசு.
பாட்டு பாலு மலர் மரியா மாற்றி மாடு மேற்பட்டு சேர்ந்த அண்டா சேரடி வந்த மாடு.
தம்பி விழா கமிட்டி மாட்டுக்காரங்க அப்புறம் பண்ணுங்க.
செவலக்குடி சாத்தல் செவலக்குடி பி எம் Jallikattu இளவரசன் மாடு தரமான மாடு. சுந்தரபாண்டி அவர்கள் கட்டு மாடு வெற்றி. அரியாயை பற்றி ஐயா நினைவாக அதித்தி கட்டப்பா மேலும் மேற்பட்டு சேர்ந்தவர்கள் தலைவர் போட்டாப்பா. நல்லா பிடிக்க, சூப்பரா பிடிக்கிறது. ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா, ஒரே ஒரு புள்ளி. வீரர் வீரர் வெற்றி. செங்கல்பட்டு பரப்புகள் மாற்று புதுக்கோட்டை வடக்கு திமுக ஒன்றிய செயலர் சாமி சார்பாக பேட்டை சிற ஒரு கட்டு. அழகா கொம்பு புள்ளி அழகா பாரு ஆட்டமா திருவாரூர் சேர் மீடியா சிங்க அட மக்கள் பாரு. மாடு வெற்றி பெறு. ஏய் தப்பு, என்ன பண்றீங்க? என்ன பண்ற? சரியா செயல்படுறது அது போய் ஒரு ரூபாய். தம்பி அந்த பழைய பிடிச்சதுக்கு விட்டு விட சொல்லியாச்சு. அண்ணே கடையில் தானே வாங்கிக்கோங்க.
தம்பி பிரைஸ் கொடுங்கப்பா.
இந்த மாதிரி சாப்பிட வர மாதிரி இடத்தை அடமா பிரகாஷ் மாடு பெருமாள் ஊருக்கு வந்து ஒரு கட்டு ரெண்டு ஈட்டிக்கு கொண்டு வைக்கிறது. மாடு வெற்றி பெற்றது. பெருமாள் ரெங்கநாதர் கோயிலுக்கு வந்த மாதிரி கருவாடிப்பட்டி எஸ்பி கே டிராவல்ஸ் பட்டவன் கோயில் மாடு பட்டவன் பார்த்தாச்சு. ஒரு பத்து மாடாப்பா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றுங்க. சார்பாக சிறப்பு பி எம் கல்வெட்டு பி ஆர் வெள்ள பி ஆர் வெள்ள காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் வழங்கும் கட்லு. Super super super. மாடு வெற்றி பெற்றது. கட்லு நல்லா பிடிக்கப்பா. மாடு வெற்றி பெற்றது. கடைசி காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு கட்லு. ஆயிரா கொம்பு கொடுக்குற அளவு மாடு பொற்பனக்கோட்டை அன்பு ராம்பு மாதிரி காட்டு காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் வழங்கும் ஒரு கட்லு. கடைசி மூன்று மாடு தாச்சு.
ஓகே சூப்பர்.
காரப்பட்டு நினைவாக பொற்பன அன்பு தம்பி ராம் பிரதர்ஸ் மாடு காட்டேரி காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் கட்டு. இந்த மேட்ச் இதோட முடியுது. தலைவா உங்களுடைய கோரிக்கை நிறைவேறு நிறைவேற்றப்படும். அவ்வளவு முடிஞ்சு இந்த மேட்ச். வாழ்த்துக்கள். சந்தோஷமா? என்ன அது கையில
லாஸ்ட் பாருங்க, பேஜ் லாஸ்ட் பாருங்க.
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு கட்டு
திரும்ப.
போட்டாண்டா. ஆயிரம் ஐநூறு மட்டும் கொட்டா மாடு.